ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி ரிஷப லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். செப்டம்பர் 8 முதல் செப்டம்பர் 17 வரை. முதல் நாள் செப்டம்பர் 8 திங்கட்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசியிலே சந்திரன், குருவனுடைய நட்சத்திரம். 10ஆம் இடத்துல சந்திரன் குருவனுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்து அந்த குரு நமக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் இன்னொரு குருவனுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்திலேயே தனது நட்சத்திரத்திலே இருக்கிறது மிகப்பெரிய தொழில் பலத்தை தரும், பண வரவை தரும், சேமிப்பை தரும். அதே போல் உத்தியோகத்திலையும் நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். குருவானவர் குருவனுடைய புனர்பூச நட்சத்திரத்திலமிருந்து புதனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகட்டும், பொருள் உற்பத்தி சார்ந்த நிறுவனமாகட்டும், அதில் சேல்ஸ் நல்லா நடக்கும். அதன் மூலம் நமக்கு தொழில் ஆதாயம் மிகவும் நன்றாக இருக்கும். அகம் சார்ந்து எடுக்கும்போது உறவினர் வகையில் சில பேச்சுவார்த்தைகள், உறவினர்கள் மகிழ்ச்சி இதெல்லாமே நடக்கும். தாயாருக்கும் ஒரு மகிழ்வு, மனநிறைவை கொடுக்கும். தாயாருக்கு உண்டான ஒரு சந்தோஷமான ஒரு பொருள் வரவையும் குறிக்கும். செப்டம்பர் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் மாலை 6:06 வரை உள்ளது. அதாவது நமக்கு லாபஸ்தானத்தில் சனி சனியாகவே செயல்பட்டு சந்திரனோட சேர்க்கை பெற்று பலன் தருகிறார். இன்றைக்கும் மகிழ்ச்சி. ஆவணங்கள் ரெடி பண்ணுறது, அக்ரிமெண்ட் போடுறது, சிறு சிறு பிரயாணங்கள், நண்பர்களுக்கு உண்டான ஒரு நல்ல நிகழ்ச்சிகளுக்கான தருணங்கள், சுப நிகழ்ச்சிகளுக்கான நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுதல், ஒருத்தருக்கொருவர் உறவு பாராட்டி கொள்ளுதல், கணவன் மனைவி உறவு, சகோதர வழி உறவு, பெற்றோர்கள் உறவு, அனைத்து வகையிலும் மகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல நாள். மூளை உழைப்பிற்கு சிறந்த நாள். செப்டம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமை ரேவதி நட்சத்திரம். முதல் நாள் செவ்வாய்க்கிழமையே மாலை 6:06 தொடங்கி இந்த புதன்கிழமை அன்று 4:02 முடிவடைகிறது. இந்த ரேவதி நட்சத்திரம் என்கின்றது நமக்கு லாபஸ்தானத்தில் சந்திரன் புதனாக செயல்படுவதையும், இந்த புதன் என்பவர் நம்ம இருக்கிற நட்சத்திரம் 4ஆம் இடத்துல சிம்ம ராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கின்றபடியினால் இன்றைக்கி நமக்கு எதிர்பார்த்த பொருள் வரவு, இப்போ ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறோம், வீட்டுக்கு தேவையான பொருள் அல்லது வீட்டுக்கு தேவையான ஒரு டெக்கரேஷன் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, வாகனம் வாங்கிறது, இடம் வாங்கிறது, இது சம்மந்தப்பட்ட ஆதாயத்தை குறிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. தாயார் சம்பந்தப்பட்ட நல்ல நிகழ்வுகளும் இன்றைக்கு சாதகமாக உள்ளன.
உற்பத்தி சார்ந்த தொழில்களில் உங்களுக்கு ஸ்டேஷ்னரிஸ் ஆகட்டும், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டதாகட்டும், சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டதாகட்டும், அனைத்து விதமான வணிகங்கள் சேல்ஸு நல்லாயிருக்கும். செப்டம்பர் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நமக்கு பரணி நட்சத்திரம். செப்டம்பர் 12 அஸ்வினி பரணி நட்சத்திரம் வியாழக்கிழமை செப்டம்பர் 11 1:57க்கு தொடங்கி மறுநாள் வெள்ளிக்கிழமை மதியம் நண்பகல் 11:58 வரைக்கும் இருக்குது. இது சுக்கிரனுடைய நட்சத்திரம். இப்போ பரணி என்னதான் நமக்கு சந்திரன் 12ஆம் வீட்டில் இருந்தாலும் சுக்கிரனுடைய நன்மையை நாம் அடையக்கூடிய நல்ல நாளாகவே கருதலாம். சுக்கிரன் கம்யூனிகேஷன் ஸ்தானத்தில் இருக்கார், தைரிய ஸ்தானத்தில் இருக்கார். கலைகள், அது சம்மந்தப்பட்ட செய்தி விளம்பரங்கள், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இது சம்மந்தப்பட்ட நன்மைகளை எல்லாம் கொடுப்பார். அது மட்டுமல்ல, பணவரவுக்குண்டான குருவனுடைய தொடர்பில் இருக்கார் சுக்கிரன். அதனால் நல்ல வளர்ச்சி உண்டு. செப்டம்பர் 13ஆம் தேதி சனிக்கிழமை நமக்கு பரணி முடிஞ்சு கிருத்திகை நட்சத்திரம், அதாவது முதல் நாளே வெள்ளிக்கிழமையே நண்பகல் 11:58க்கு தொடங்குகிறது. அது சூரியனுடைய நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரம் காலையில் 10:10க்கு தொடங்குகிறது. ஸோ சூரியனுடைய பலனையும் நாம் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அனுபவிக்கிறோம். சூரியன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் இருக்கிறதுனால, புதனும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, கேதுவும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால 4ஆம் இடத்துல இந்த 3 கிரக சேர்க்கை என்பது நமக்கு பொருள் வலிமையை காட்டுகிறது, தொழில் பலத்தை காட்டுகிறது. அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரம் என்பது நம்ம லக்னத்திலேயே சந்திரன் சுயபலத்தை பெறுவது. இன்றைக்கும் உறவு சார்ந்த நன்மைகள் நடக்கும். மூளை உழைப்பு சார்ந்த வகையில் நமக்கு பாராட்டுகள் கிடைக்கும், சக்ஸஸ் கிடைக்கும். மறுநாள் செப்டம்பர் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8:40க்கு மிருகசிரீஷ நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாய் சித்திரை நட்சத்திரத்தில் 6ஆம் வீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. அதனால் இன்றைக்கி வேலையில் சிறப்பாக இருக்கும். அது கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையாகட்டும், மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஆகட்டும், ரியல் எஸ்டேட் ஆகட்டும், எலக்ட்ரானிக்ஸ் ஆகட்டும், நல்ல வகையில் டெவலப் பண்ணி கொடுக்கும். போலீஸ் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் இன்றைக்கி ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய நாள். செப்டம்பர் 15ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில் 7:31 திருவாதிரை நட்சத்திரம். 2ஆம் இடத்துல சந்திரன் ராகுவை போல செயல்படுகிறார். ராகு 10ஆம் இடத்துல குருவை போலவும் புதனை போலவும் செயல்படுகிறார். அப்போ இது ஒரு நல்ல விஷயந்தான். இன்றைக்கும் உற்பத்தி சார்ந்த தொழில்கள், அது டெக்ஸ்டைல் ஆகட்டும், வேறு எந்த பொருள்களாகட்டும், தொழில் பலம் நன்றாக கை கொடுக்கும். அரசு துறை ஆதாயங்கள் கூட கிடைக்கும். பிரம்மாண்டமான ஒரு பல்கு டிரான்சாக்ஷன் நடக்கும்.
மறுநாள் செப்டம்பர் 16 செவ்வாய்க்கிழமை புனர்பூச நட்சத்திரம் காலை 6:45க்கு தொடங்குகிறது. குருவும் அந்த புனர்பூசத்திலேயே இருக்கிறனால குருச்சந்திர யோகம் தனஸ்தானத்தில் ஏற்படுறது மிக மிக சிறப்பு. வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது. குருவனுடைய உபநட்சத்திரமாக கேது வருகின்றது. இந்த கேதுவும் நமக்கு ஒரு பொருள் உற்பத்திக்கும் ஒரு வீடு, நிலம், வாகனம் இது சார்ந்த நன்மைகளுக்கும் வழிவகுக்கிறதுனால இது நல்ல பொருள் சார்ந்த ஆதிக்கம் நிறைந்த நாளாக அமைகிறது. செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை பூசம் நட்சத்திரம், கடகராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் செயல்படுகிறார். சனி நமக்கு லாபஸ்தானத்தில் தன்னுடைய இன்னொரு நட்சத்திரமான உத்திரட்டாதியில் போயிட்டுருக்கார். அப்போ இந்த 3ஆம் இடம் 11ஆம் இடம் என்பது சுபகாரியங்களுக்கு மிக மிக சிறப்பு. நண்பர்கள் வட்டாரங்கள், மூத்த சகோதர சகோதரி வகை, நம்முடைய அனைத்து விதமான உறவுகளும் சந்தோஷமாக மகிழ்ச்சியை பரிமாறித்து கொள்ளக்கூடிய ஒரு நாள். அது IT line ஆகட்டும், உங்களுக்கு கமிஷன் துறை ஆகட்டும், மூளை உழைப்பு சார்ந்த அனைத்து பணிகளும் இன்றைக்கு வெற்றிகரமாக நடக்கக்கூடிய நல்ல நாள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.